பிற்போக்கும் எல்லா உயிருக்கும் என்றும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றும் உலகப் பார்வை கொண்டது நம் தமிழ்மொழி. பழந்தமிழர் வீரத்தை போற்றும் புறநானூறு, அகவாழ்க்கையை போற்றும் அகநானூறு, வாழ்வியல் பேசும் திருக்குறள், இலக்கணம் போற்றும் தொல்காப்பியம் என்று அனைத்தையும் கொண்டுள்ள ஒரே மொழி நமது தமிழ்மொழி. உலகில் தோராயமாக 7000 மொழிகள் உள்ளன. அவற்றுள் செம்மொழி அந்தஸ்து பெற்றுள்ளது ஏழே மொழிகளாகும். செம்மொழி அந்தஸ்து பெற வரையறுக்கப்பட்ட 11 தகுதிகளையும் கொண்டுள்ள ஒரே மொழி நமது தமிழ்மொழி. தமிழர்களின் வாழ்வியல் கோட்பாடான அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவை உணர்ந்து செம்மையாக வாழ்ந்து வந்துள்ளனர். தமிழ் மொழியின் பெருமையை அறிந்த மேலை நாட்டு அறிஞர் ஜியு போப் தமிழை நன்கு கற்று உணர்ந்து தமது கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் என்று பொறிக்கச் செய்தார். யாம் அறிந்த மொழிகளிலேயே தமிழ்மொழி போல எங்கும் காணோம் என்று முழங்கினார் பாரதியார். தமிழுக்கு அமுதென்று பெயர், இன்பத் தமிழ் எங்கள் அமுது உயிருக்கு நேர் என்றார் பாரதிதாசன். தமிழுக்கு தலை வணங்கும் என் சிரம், தமிழ் வளர என் உடம்பு ஆகட்டும் உரம். நன்றி.